அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்குங்க. வாராகி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லாது நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இன்று இரண்டே இரண்டு பழம் வாங்கி பசுவிற்கு தானமா கொடுங்க. குசேலன் வந்து வறுமையில இருந்து கோடீஸ்வர யோகம் பெற்றதுக்கு காரணம் கிருஷ்ணர் வந்து அவருடைய நண்பர். கிருஷ்ணர் வந்து அவருக்கு தேவையானதெல்லாம், அவர் வறுமையில இருக்காருன்ன உடனே அவருக்கு தேவையானதெல்லாம் கொடுத்தாரு. கிருஷ்ணருக்கு போய் அவல் கொடுத்த உடனே குசேலனுக்கு வந்து கிருஷ்ணர் செல்வத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கிருஷ்ணர் அந்த இடத்துல போய் அவருக்கு செல்வத்தை கொடுத்ததற்காக அவர் செய்த புண்ணியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினம்தோறும் வந்து அவர் பசுவுக்கு உணவளிச்சார். தனக்கே இல்லாதப்ப கூட தினமும் என்ன பண்ணுவார்னா, தன்கிட்ட இருக்கக்கூடியதுல கொஞ்சத்தை பசுவிற்கு உணவாக கொடுத்தார். அதனாலதான் அவருடைய வறுமையானது அறவே நீங்கி வாழ்க்கையில கோடீஸ்வர யோகத்தை பெற்றார்னு சொல்லப்படுதுங்க. தினம்தோறுமே உங்களால முடிந்த அளவுக்கு பசுவிற்கு ஏதாவது ஒரு உணவு கொடுங்க. ரொம்ப இல்லைன்னா கூட ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. ஒரு நாள் கொஞ்சம் அரிசி கொடுங்க, ஒரு நாள் கொஞ்சம் ஏதாவது பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு, அது மாதிரி கொள்ளு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய தானியத்தை நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிறதே இருக்காது. இன்றைய நாளில் நீங்கள் தவறாமல் பசுவிற்கு ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி கொடுங்க. இந்த வெள்ளிக்கிழமையும் பஞ்சமி திதியும் கூடி வரக்கூடிய நாளில் உங்கள் வறுமை துன்பத்தை நீக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான பரிகாரம் என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, திரியோதசி, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்கள்ல பிரத்யேகமா நீங்க பரிகார பூஜை செய்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல தேவையான பொருள் சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எடுக்கக்கூடிய சக்தி இந்த பெருங்காயத்திற்கு இருக்கு. கொஞ்சமா பெருங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமா மிளகை வந்து தூள் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஐந்து மிளகு எடுத்து தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எடுத்துக்கோங்க. மூன்று கற்பூரத்தை உடைச்சு தூளாக்கிக்கோங்க. தூளாக்கி இந்த பெருங்காயத்தோடவும் மிளகோடையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கருப்பு நிற துணியில மூட்டையா கட்டிக்கோங்க. ஒரு மூட்டையா கட்டிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக நான் எடுத்துட்டேங்க அப்படின்னா மூணு மூட்டையா கட்டிக்கோங்க. ஒரே மூட்டையா கட்டாம மூணு மூட்டையா கட்டிக்கோங்க. நான் கரெக்டாக கொஞ்சமாக தாங்க எடுத்தேன் அப்படிங்கிறவங்க சிறிய மூட்டையா ஒரு மூட்டை கட்டிக்கோங்க. அந்த மூட்டையை வந்து உங்க வீட்டில் எல்லா பக்கமும் சுத்துங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது பூஜை அறையை சுத்த வேண்டாம், மற்ற எல்லா இடத்துலையும் சுத்திட்டு அதை எடுத்து கொண்டு போய் வெளியில வச்சு அதுல ஒரு சொட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றிட்டு தீப்பெட்டி பொருத்தி வச்சிங்க அப்படின்னா அதுல இருக்கிற கற்பூரத்தால அந்த பெருங்காயமும் மிளகும் வந்து எரிஞ்சு போயிடும். அது எரிய எரிய உங்களது எப்பேற்பட்ட வறுமையும் கண்டிப்பா அழிஞ்சு போகுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரம். ஏற்கனவே நான் ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன். நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நம்மக்கிட்டே எல்லாமே இருக்கு. அதை சரியான நேரத்துல சரியான முறையில பயன்படுத்தினாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.